Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை 2024 ராம நவமியானது வருதுங்க. இந்த ராமநவமியுடைய சிறப்பையும் நாளை நாள் இந்த ராமநவமியில் கட்டாயம் பண்ண வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய ராமநவமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்குங்க. ராமநவமி முக்கியமாக ராமருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு இந்து பண்டிகையாகும். சைத்திர மாதத்தில் இந்து நாட்காட்டில் சுக்லபட்சத்தின் 9வது நாளில் இது அனுஷ்டிக்கப்படுகிறது. கிரிகுரியன் நாட்காட்டின்படி நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பொதுவாக இந்த விசேஷம் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் இடையில வரும். இந்த 2024 ஆண்டில் ராமநவமி நாளை ஏப்ரல் 14ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருகிறது. ராம கதா பாராயணம், ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஊர்வலம், கோவில்கள் மற்றும் வீடுகளில் பிரார்த்தனை செய்வது இந்த நாளில் பின்பற்றக்கூடிய சில முக்கிய பழக்க வழக்கங்களாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்மள நிறைய பேருக்கு ராமநவமி பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஸோ தெரியாதவங்க முதல்ல ராமநவமி என்றால் என்னங்கிறத சுருக்கமாக தெரிஞ்சுக்குங்க. ராமநவமி என்பது திரிதாயுகத்தில் அயோத்தியில் ஸ்ரீ ராமச்சந்திரன் தோன்றியதை நினைவு கூறக்கூடிய ஒரு இந்து பண்டிகையாகும். கலாச்சாரம், வீரம், கொள்கைகள், ஒழுக்கம், நல்லாட்சி, பணிவு மற்றும் துறவு போன்ற பல்வேறு பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு ராமச்சந்திரா என்று அழைக்கப்படக்கூடிய பிரியமான அவதாரமாக பகவான் கிருஷ்ணன் அல்லது விஷ்ணு வெளிப்பட்டதாக வேத நூல்களில் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஸோ ராமருங்கிறது வேற யாரும் கிடையாது, பெருமாளுடைய ஒரு அவதாரம்தான். இந்தியாவின் பண்டைய நூல்கள் முழுவதும் பக்தர்கள் ஈர்க்கவும் துன்மார்க்களை வெல்லவும் பகவான் விஷ்ணு பல்வேறு அவதாரங்கள் அவதரித்ததாக வலியுறுத்தப்படுது. அவரது செயல்பாடுகள், அவருடைய பொழுதுபோக்கு என்று இது சொல்லப்படுது. அவருடைய அவதாரம் சொல்லப்படுது. அவருடைய அன்பான பக்தர்கள் நம்மளுக்காக அவர் இந்த மாதிரி அவதாரம் எடுத்தார் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த நாளை கொண்டாடப்படக்கூடிய விதமாக தான் நாளை நாள் இது ரொம்பவே வெகு விமர்சையான ஒரு நாளாக சொல்லப்படுது. விஷ்ணுவின் ராம அவதாரம் நாளை நாள் அல்லது அவருடைய அவதாரம், அவரது போதனைகளை நாடு முழுவதும் பரப்புவதற்கு நாளை தெய்வீக நாள். இந்த மாதிரி நிறைய நாளை நாளுடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே போலாங்க. ராமநவமி என்பது ராமருடைய மனித மற்றும் தெய்வீக வடிவங்களில் தோன்றியதை குறிக்கிறது.
இது இந்தியா முழுவதும் ஆழ்ந்த மரியாதை மற்றும் விழாக்களோடு நாளை நாள் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தின் புனித நகரமான அயோத்தியில் ஸ்ரீராமரின் பிறந்த இடமாக கருதப்படுது. இப்போதான் கும்பாபிஷேகம் வேற இந்த ஆண்டு நடந்து முடிஞ்சுது. ஸோ அயோத்தியில் இது ராமருக்கு முதல் ராமநவமி. அதனால் ரொம்ப பயங்கரமாக நாளை நாள் இருக்கும் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புனித நகரமான இந்த இடத்துல ஸ்ரீராமர் பிறந்த இடம்னு சொல்கிறதுனால ராமநவமிக்கு முன்னதாகவே இந்துக்கள் சைத்திர நவராத்திரியின் போது 9 நாள் விரதத்தை இங்கு கடைபிடிப்பாங்க. இந்த டைம்லலாம் மது, புகைப்பிடிக்கிறது, அப்புறம் சாத்விக சைவ உணவு, சாரி அசைவ உணவை உட்கொள்கிறது, உடலை நச்சு நிற்கக்கூடிய இதெல்லாம் பண்ணுறது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் முழுக்க முழுக்க பிரார்த்தனை மற்றும் தியானத்தில் ஈடுபடுவாங்க. 9வது மற்றும் இறுதி நாளான நாளைய இந்த நாளில் அயோத்தியா மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள பிற நகரங்களில் ஒரு பிரகாசமான மணமகள் போல தங்களை அலங்கரித்துக்குவாங்க. பிரார்த்தனை மற்றும் கொண்டாட்டத்தில் 4 நாள் மூழ்குவாங்க. ராமநவமி ராமருடைய வாழ்க்கைன்னு ஒரு அம்சத்தை போற்றுகிறது. இதுதான் ராமநவமியுடைய முழு சிறப்பு என்று சொல்லலாம். ராமநவமிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க. அந்த வரலாறையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்து புராணங்கள் படி ராமர் அயோத்தியில நாளை நாள் பிறந்தார் என்பது பரவலாக நம்பப்படுது. இந்த நாளில் பிறந்த குழந்தையாக சொர்க்கத்திலிருந்து அயோத்திக்கு இறங்கிய விஷ்ணுவின் மறு அவதாரம் ராமர் என்று நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ராமநவமி பிறந்ததோட அடிப்படையில் சொல்லப்படுது. இந்த ராமநவமி இப்படிதாங்க வரலாறாக சொல்லப்பட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நாளை நாள் ராமநவமியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற வழிமுறைகளை ஷேர் பண்ணுறேன். அந்த வழிமுறைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகள் நாளை நாள் பண்ணணுங்க. உங்களுடைய வீடுகள் அல்லது ராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மதத்தலங்கள் நாளை நாள் இருந்ததுன்னா அங்கே நீங்கள் பூஜையில் கலந்து கொள்ளலாம். மேலும் நாளை நாளில் மக்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இருப்பாங்க. நீங்களும் மக்களோட மக்களாக போய் கோவிலுக்கு சென்று அருள் பெறுங்க. அயோத்தி போன்ற இடங்களில் கூட நாளை நாள் போகலாம். அங்கே கூட்டம் அதிகமாக இருக்கும்னால அங்கே போக வேண்டாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. தொட்டிலில் சிறிய ராமர் சிலைகளை வைத்து நாளை நாள் ஊர்வலங்கள்லாம் கோவிலில் நடத்தப்படும். அதெல்லாம் கண்குளிர பாருங்கள். பெரும்பாலான கோயில்களில் அவகானா மனம், உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட நெருப்பை பற்றி ஒரு சடங்காக இது சொல்லப்படுது. ஸோ பூசாரிகள் பக்தர்களுக்கு பிரசாத வடிவில் இனிப்புகள் மற்றும் பழங்களை விநியோகிக்கிறது வழக்கம். பொதுவாக பக்தர்கள் நள்ளிரவு வர நாளை நாள் முழுவதும் விரதம் இருக்கணும். அந்த இனிப்பு மற்றும் பழங்களை உட்கொள்வதன் மூலம் நோன்பு முறியும். அதனால் பார்த்து நாளை நாள் நோன்பு இருக்கிறவங்க இருங்க. அதுக்கப்புறம் லாம் லீலா, ராவணனை ராமர் தோற்கடிக்கக்கூடிய நாடக சித்தரிப்பு நாட்டின் பல பகுதிகளில் நிகழ்த்தப்படும். உங்கள் ஏரியாவில் அதெல்லாம் நிகழ்ந்தால் கூட அதை பாருங்கள். நாடகம் பொதுவாக திறந்தவெளி மேடையில் நடத்தப்படும். அந்த மாதிரி நாளை நாள் இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபோன்லேயே கூட பாருங்கள். நாடு முழுவதும் திருவிழா கொண்டாட்டம் இருக்கும். அது நீங்கள் நாளை நாள் ஃபோனில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அயோத்தி, பத்ரச்சாலம், ராமேஸ்வரம் மற்றும் சீதாமர்ஹி ஆகிய இடங்களில் முக்கிய கொண்டாட்டங்கள் நாளை நாள் நடைபெறும். ராமர் தவிர சீதை, லட்சுமணன், அனுமன் ஆகிய தெய்வங்களும் நாளை நாளில் வழிபாடு செய்யப்படுவாங்க.
ஏன்னா இவங்களோடு சேர்ந்து தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராமருடைய இதுவே இருக்குது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராமநவமி ரொம்ப விமர்சையாக இருக்கக்கூடிய நாளுங்க. ஸோ ராமநவமி பற்றி இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம்ல. இப்போ இந்த வீடியோவில் நாளைய இந்த ராமநவமியில் நாம் செய்ய வேண்டிய சில பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவரும் இப்போ தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நாளை நாள் நீங்கள் வழிபாடு செய்கிறது தான் ரொம்ப அவசியம். ஸோ அது என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ராமநவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளோ சிறப்புகள் இருக்கும்போது இந்த ராமநவமியில் நாம் வழிபாடு செய்கிறது நம்ம வாழ்க்கையை மென்மேலும் வளர செய்யுங்க. வாழ்க்கையில் நாம் அடிபட்டு கஷ்டங்களை அனுபவிக்கும் போது அந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே விடிவு காலம் கிடைக்கிறதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ கஷ்டங்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடவுளுக்கே இருக்குது. இப்போ ராமர் அவதரித்தார்ல, அவர் வந்து சந்தோஷமாக இருந்தாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு. அதனால தான் ராமர் பிறப்பு ரொம்ப முக்கியமான பிறப்பாக சொல்லப்படுது. ஸோ ராம பிறந்திருக்கக்கூடிய நாளை நாள் அவரை வரவேற்கக்கூடிய விதமாக நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னாவே உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சரியாகும். உங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக தைரியம் வந்து உருவாகும். ஸோ தன்னம்பிக்கை தைரியம் உருவாவதற்கு செய்ய வேண்டிய பரிகார முறையை இப்போ ஷேர் பண்ணுறேன். நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முதல் வேலையாக உங்கள் வீட்டு பூஜையை சுத்தம் செய்து கொள்ளுங்க. ராமருடைய ஃபோட்டோவோ சிலையோ இருந்ததுன்னா அதை எடுத்து அதையும் வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பேப்பர் எடுத்து அந்த பேப்பரில் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத ஒரு 108 முறை எழுதுங்க. 108 முறை ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி அந்த பேப்பரை அப்படியே அந்த ராமருடைய ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி வைத்திருங்க. ஒருவேளை உங்ககிட்ட ராமருடைய ஃபோட்டோவோ சிலையோ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் பெருமாள் விஷ்ணு ஃபோட்டோ இருந்ததுன்னா அங்கு கூட நீங்கள் வைக்கலாம். அதாவது அந்த ஃபோட்டோவுக்கு கீழே கூட நீங்கள் எழுதின இதை வந்து வைக்கலாம். ஏன்னா விஷ்ணுவுடைய அவதாரம் தானே ஸ்ரீராமர். அதனால் நீங்கள் பூஜையில் இப்போ நான் இந்த மாதிரி காட்டலை, இது மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அங்கு கூட வைக்கலாம். நைவேத்தியமாக பழங்கள் பானகங்கள்லாம் ரெடி பண்ணி அதையும் ஸ்ரீராமருக்கு வைத்து சீதாதேவியோடு வழிபாடு செய்து பாருங்கள். இந்த ஒரு வழிபாடு நாளை நாள் நீங்கள் செய்யறதுனால சகலவிதமான நன்மைகளையும் பெற முடியும். நாளை நாள் நாம் எந்த அளவுக்கு அந்த ஸ்ரீராமருடைய பெயரை சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியங்க. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் ஸ்ரீராமருடைய பெயரை எழுதி வைங்க. ஸோ நாளை நாள் உங்கள் பூஜை அறையில் இந்த சிம்பிள் வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் பூஜையில் கலந்து கொள்ளுங்க. நன்மை நிறைய நடைபெறும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் ஸ்ரீ ராமநவமியுடைய சிறப்பையும் ராம நவமியில் நாம் பண்ண வேண்டிய அந்த வழிபாட்டு முறைகளையும் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கேற்ப நாளை நாள் ராம நவமியில் நான் சொன்ன அந்த வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதிங்க.
நீங்கள் வழிபாடு செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இந்த வழிபாடு செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் ராமநவமியுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட அந்த பரிகாரம் செய்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.